இது
தர்ப்பணம் எங்கண்ணே? தர்கா.
ஆ ஃபஸ்ட்டு எதை கழுவ? உன் ப்ரெஸ்ஸை கழுவிட்டா சும்மா ஊற்று,
ம் ஏதாவது ஒரு அந்த வாளி கிளி எடுத்து மூடி போட்டுக்குவாங்க. எவ்வளோ நேரம் எடுத்து
சும்மா இருக்கட்டும்டே, இருக்கட்டும்,
வீடியோ காண்டி கஷ்டப்பட்டுக்கணும் அப்படிங்க.
சும்மா இருக்கு, அது எதுவும் ஆகல. ஏ ப்ரெஸ்ஸை இப்படி தான் கழுவணும் நல்லா. பெயிண்ட் அடிக்க வந்தேன்னா உடனே வந்து ப்ரெஸ்ஸை வந்து கையில் கொடுத்து யாருமே அடிக்க சொல்ல மாட்டாங்க. ப்ரெஸ்ஸை நல்லா கழுவ படிக்கணும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அப்படி படித்தா தான் என்ன ஜாக்கப்பா?
அதேமாதிரி என்ன தெரியுமா, இப்படி ஊற்றுனோன்னு வச்சுக்கோ, சொல்லுதா இல்லைப்பா, இப்படின்னா வந்து நிறையா மண்ணெண்ணெய் போகும்.
ம் ஆ நிறைய நிறைய போகும். ஆமாம், அது வாஸ்தவம் தான்.
ஆமாம், இப்படின்னா கம்மியாக தான் போகும், அளவோடு போகும்.
ஆமாம், நல்லா கசக்கி கழுவணும். ப்ரெஸ்ஸு கழுவுறதுல தான் இருக்குது. நம்ம கசக்க கசக்க உள்ளேருந்து வெளியே வரும். என்ன சொல்லுத?
ம்
ப்ரெஸ்ஸு கைப்பிடியிலேருந்து நல்லா த நல்லா இப்படி திருக்கி கழுவணும். கைப்பிடி ப்ரெஸ்ஸு முடியெல்லாம் நல்லா கழுவி இப்படி ஆக்கி இப்படி புழிஞ்சு விட்டுறணும். ம் படிக்கலா?
தொடங்க துணிட்டேன்.
அப்புறம்
பயப்படாத
என்னாச்சு?
பயப்படாத, நீ என்ன சொன்ன? ஒரு உதற உதறிக்கணும்.
ஏன் ம் ஒரு கலர் இறங்குது பார்த்தீங்களா? ம் இப்படி தான் குறைய குறைய விட்டு கழுவணும். நிறைய ஊற்றினோன்னா மண்ணெண்ணெய் வேஸ்ட்டாகும். இப்படி கழுவினாலும் ப்ரெஸ்ஸு நீட்டாக இருக்கும். போதுமா ஜெகப்பா?
ம்
ம் இப்படி ஆயிரும், பல பலன்னு ஆயிரும் ப்ரெஸ்ஸு.
ஆனால்.
இப்படி கழுவணும் ப்ரெஸ்ஸு. இந்தா தம்பி இன்னொரு வாட்டி கழுவுதாப்புல. அதான் அடி போடு, கசக்கு நல்லா. ரைட்டு, கதம்.